இந்து ஒற்றுமை என்பது, இந்து சக்தி என்பது எந்த மதத்திற்கும் எதிரானதல்ல. விவேகானந்தர் சிக்காகோலே சொல்றார். சிக்காகோல கேட்குறாங்க, இந்து மதத்தில் சகிப்புத்தன்மை எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. விவேகானந்தர் பதில் சொல்றார், அமெரிக்காவில் இந்து மதம் சகிப்புத்தன்மை அற்ற மதம்ங்கிறார். சகிப்புத்தன்மை இல்லாத மதம் இந்து மதம். கேட்கிறவங்களாம் ஆச்சரியம், எப்படிங்க சகிப்புத்தன்மை இல்லைன்னு வெளிப்படையா மைக்கில் பேசுறீங்களே, ஆன் ரெக்கார்டு சொல்றீங்களே, எங்ககிட்ட டாலரன்ஸ் இல்லை. விவேகானந்தர் சொல்றாரு, முதல்ல நீ சகிப்புத்தன்மைனா என்னன்னு அதுக்கு வரையறைய சொல்லு, டிஃபைன் பண்ணு அப்படிங்கிறார். சகிப்புத்தன்மைனா என்ன? எனக்கு ஒன்று பிடிக்கல, ஆனால் நான் அதை ஏற்றுக்கிறேங்கிறது தான் சகிப்புத்தன்மை. அப்படித்தானப்பா? வீட்டில் சமையல் நல்லா இல்லை, வாயில் வச்சாலே உப்பாக இருக்குது, காரமாக இருக்குது, புளிக்குது, ஆனாலும் சூப்பர்மா சமையல் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம், சகிச்சுக்கிறோம் சாப்பாட்டை. கையில் ஒரு பெரிய ஆறாத காயம் இருக்குது, வலிக்குது, சீல் கட்டியிருக்கு, அந்த வலியை நான் சகிச்சுக்கிறேன். எனக்கு பிடிக்கல அந்த காயம் இருக்கிற, சீக்கிரம் ஆறணும்னு நினைக்கிறேன், அந்த காயம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் சகிச்சுக்கிறேன். இப்போ நான் மைக்கில் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள்லாம் சகிச்சுக்கிறீங்க, வேற வழி இல்லை. அர்ஜுன சம்பத் பேசுகிற வரைக்கும் இவன் விட மாட்டான் போல் இருக்கு, பேசிக்கிட்டு இருக்கேன், சகிச்சுக்கிறான். இதுதான் சகிப்புத்தன்மை. எனக்கு அதை பிடிக்கவில்லை, நான் சகித்துக் கொள்கிறேன் என்பதுதான் சகிப்புத்தன்மை. இந்து மதத்தில் அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை இல்லை. இந்த நாட்டில் உள்ள, இந்த உலகத்தில் உள்ள இஸ்லாமோ கிறிஸ்தவமோ புத்த மதமோ சமணமோ சீக்கியமோ, அந்த மதங்கள் இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை, ஆனால் சகித்துக் கொள்கிறேன் என்பதுதான் சகிப்புத்தன்மை. அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை இந்து மதத்தில் இல்லை. அது இஸ்லாமோ கிறிஸ்தவமோ புத்த மதமோ சமணமோ சீக்கியமோ அத்துணை மதங்களையும் நாங்கள் ஏற்று கொண்டாடுகிற மதம் இந்து தர்மம். அதனால இது சகிப்புத்தன்மை இல்லை, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிற பெருந்தன்மைன்னு சொல்றார். அதனால தான் சொல்றேன், இந்து சக்தியோ இந்து பக்தியோ எந்த மதத்துக்கும் எதிரானதல்ல. இந்து ஒற்றுமை என்பது எந்த மதத்துக்கும் எதிரானதல்ல. இந்து ஒற்றுமை என்பது எல்லா ஜாதிகளையும் ஒன்றிணைப்பது. இந்து முஸ்லீம் ஒற்றுமைனா செக்குலர், இந்து ஒற்றுமைனா கம்யூனல், அப்படி இல்லை. எப்படி இந்து முஸ்லீம் ஒற்றுமை என்பது செக்குலரோ, இந்து ஒற்றுமை என்பதும் செக்குலர் தான். அதுவும் ஆன்மீகம் தான். செக்குலர்ன்றதை விட அதுவும் ஆன்மீகம் தான், ஸ்பிரிச்சுவல். இது யாருக்கும் எதிரானதல்ல. என் தர்மத்தை, என் பாரம்பரியத்தை, என் பண்பாட்டை, என் ஆலயத்தை, என் கடவுள்களை அதனுடைய பொலிவு குறையாமல் புகழ் மங்காமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று ஒவ்வொரு இந்துவும் நினைத்தால் அது இந்து சக்தி. அதை உருவாக்குறதுக்கு தான் இது மாதிரியான கூட்டம். அப்படி இல்லைன்னா இவங்க பேசிட்டே இருப்பாங்க. தமிழ்நா இந்துன்னு யாருமே இல்லைம்பா, தமிழர் மெய்யியல் தனிம்பா. அதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு, தமிழர் மெய்யியல் தனி. கிருஷ்ணன்னு சொன்னா அது வட இந்திய திணிப்பு.
மாயோன்னு சொன்னா அது தமிழர் மெய்யியல், கார்த்திகேயன்னு சொன்னா அது வேற வடமொழி திணிப்பு, ஆரிய நாகரிகம், ஆரிய கடவுள். முருகன்னு சொன்னா அது தமிழ் கடவுள். என்னென்னமோ சொல்லி குழப்பம். நம்மாலும் வாயில் ஐ ஐஸ் புருட்டை வச்சுக்கிட்டு இப்படியே கேட்டுட்டு நல்லா தானே சொல்றாரு அப்படி யோசிச்சுட்டே உட்காந்துருப்பான். இன்னைக்கு இந்த தவத்திரு அடிகளார்கள்லாம் ரொம்ப பெரிய கடமை இருக்கு. இன்னைக்கு இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் மாதிரி நான்காவதாக ஒரு தமிழை வளர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அரசியல் தமிழ், அரசியல் தமிழ்னு ஒன்றை வளர்த்தாகணும். இந்து மதத்தினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் பிரச்சனைக்குரியதாக்கி சர்ச்சைக்குரியதாக்கி தமிழர்கள் இந்துக்கள் அல்ல என்று சொல்கிற மிகப்பெரிய பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கு. அதை பல பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் கூட ஆதீனங்களும் அடிகளார்களும் சரியான பதில் கொடுக்கணும். ஒரு காலத்தில் நாத்திகத்துக்கு எதிராக மாத்திரம்தான் பேசினாங்க நமது ஆன்மீக பெரியோர்கள், கடவுள் உண்டு இல்லை என்கிற கருத்துக்கு மறுப்பா. இன்னைக்கு அதை தாண்டி அவன் கடவுள் இல்லை என்று சொல்றது இல்லை, இது தமிழ் கடவுள் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். முருகன் தமிழ் கடவுள் இல்லை, என்ன பெரிய கண்டுபிடிப்பார். திருக்குறள் வந்து இந்து மதத்துக்கான புத்தகம் இல்லை, அது வேற வேற மதங்களுடைய தொகுப்பு அதுக்கு இருக்கு. நாங்களும் அதுதான் சொல்றோம், இது திருக்குறள் உலக பொதுமறை இல்லைன்னு தான் நான் பல கூட்டங்களில் சொல்லிட்டு இருக்கேன். ஒருவருக்கு ஒரு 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 முறைக்கு தான் கற்ற ஒருமைக்கு தான் கற்ற கல்வி எருமைக்கு எழுமைக்கும் ஏமா புடைத்துன்னு வள்ளுவர் சொல்றாரு. ஏழு ஜென்மத்துக்கும் வரும்னு சொல்றாரு. ஏழு ஜென்மம் என்பதை அடுத்தடுத்த ஜென்மம் என்பதை ஏற்றுக்கொள்கிற ஒரே தர்மம் இந்து தர்மம் தான். அது எப்படி உலக பொதுமறையா இருக்கும்? வேற எந்த மதங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்து மதத்துல தான் மறுஜென்ம கோட்பாடு இருக்கு. இப்ப செத்தா அடுத்து நான் பிறப்பேன், மீண்டும் மீண்டும் பிறப்பேன், புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு ஆதிசங்கரர் சொல்றார். திரும்ப திரும்ப பிறப்பேன். அதை ஏற்றுக்கொள்கிறது திருக்குறள். பிறகு எப்படி அது உலக பொதுமறை? அது இந்து தர்மத்தினுடைய ஒரு டெக்ஸ்ட், பிரம்மாண்டமான டெக்ஸ்ட், உலகமே ஏற்று தொழுகிற ஒரு டெக்ஸ்ட் திருவள்ளுவர் திருக்குறள். இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். முருகன் தமிழ் கடவுளா, ஆனா அவங்க அப்பன் சிவன் இல்லையா கண்டுபிடிச்சிருக்கான். எங்கேயோ ஹைதராபாத்தில் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணியிருக்கான் முருகனுக்கு. அந்த ஹைதராபாத் லேப் ரிப்போர்ட் வந்திருக்கு, சிவபெருமான் அப்பா இல்லை, பார்வதி அம்மா இல்லை. உண்மைதான், நீ ஹைதராபாத் லேப் இல்லை, சிக்காகோ லேபில் கூட போய் டெஸ்ட் பண்ண. கருவில் பிறந்தவன் தான்டா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண முடியும். நெற்றி கண்ணுலேருந்து பிறந்தவனுக்கு எப்படா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுவ? என்ன டெஸ்ட் பண்ணுவ? முருகன் கருவிலிருந்து பிறந்தவர் இல்லை, கண்ணுலேருந்து பிறந்தவர். நீ எந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க முடியாது. திருமுருகாற்றுப்படையில், திருமுருகாற்றுப்படைன்றது சங்க இலக்கியம். திருமுருகாற்றுப்படையினுடைய முதல் பாடலே முருகன் சிவனோட மகன்கிறது தான்.
முருகன் அக்னியிலிருந்து பிறந்தவன்றதான், ஐந்தில் ஒன்றானவன் அப்படின்னு தான் சொல்லப்பட்டு வர்ணனையே துவங்குகிற திருமுருகாற்றுப்படையில் சங்க இலக்கியம் சொல்லுது. நீங்க அருணகிரிநாதர் சொன்னார்னா அது பின்னால வந்ததுன்றான். இப்பதானே வந்துச்சு, முன் நானூறு வருஷத்துக்கு முன்னால் அருணகிரிநாதன்றோம், ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்னால் அதெல்லாம் இல்லைன்றோம். சங்க இலக்கியத்துல இந்து மதத்துக்கு இடம் இல்லைம்பான். சங்க இலக்கியங்கள்ல இந்து மதம் தவிர வேறு எதுவும் இல்லை என்பதுதான் நமது வாதம். திருமுருகாற்றுப்படையில இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, அகநானூர்ல ஒரு பாடல். அந்த பாடல்ல ஒரு பையனும் பொண்ணும் கதைப்படி அது தலைவன் தலைவிம்பாங்க. தலைவனும் தலைவியும் ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஓடி போன உடனே ஊரே பிரச்சனையாகுது, ஒரே அமளி துமளி, எங்கே பார்த்தாலும் அதே பேச்சு, இவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டாங்களாம் ஓடிட்டாங்களாம். அதை பற்றி அந்த அகநானூரில் எழுதுன அந்த புலவர் அகநானூறு சங்க இலக்கியம் எழுதுறாரு. இது எப்படி இருந்துச்சான், ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தாராம். ராமபிரான் தனுஷ்கோடிக்கு ராமன் வருவார் வருகிறார் என்று கேள்விப்பட்ட பறவைகளும் விலங்குகளும் புல்லினங்களும் அந்த கடல் அலைகளும் கூட ஆர்ப்பரித்து சத்தம் போட்டுட்டே இருந்து கிச்சு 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 கிச்சுன்னு பெரிய சத்தம். ஆனால் எப்போ ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தானோ அது மாதிரி எப்போ இந்த ஓடிப்போன ரெண்டு தலைவனும் தலைவியும் திரும்ப ஊருக்குள்ளே வந்தாங்களோ இந்த பேச்சே முழுமையாக அடங்கி போச்சு. ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தவுடன் கடல் அலை உட்பட எப்படி எல்லாம் அமைதியானதோ அது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வரும்போது ஊரே அமைதியாச்சுன்னு வர்ணனையா ராமாயணம் அகநானூர்ல இருக்குடா லூசு, படிச்சு பாரு. உங்களை மாதிரி சுகி சிவம் மாதிரி ஜால்ராக்களை வச்சுக்கிட்டு நீங்க பதில் சொல்லி ஆகணும். ஸ்கந்த புராணம் எப்படி வடமொழி இலக்கியத்தில் வந்தது? அதுல முதல் புராணத்துல தான் முருகனுடைய பயோகிராபி சொல்றார். அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தது, ஆறு கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது எல்லாம் முதல் திரட்டுல சொல்லி முடிச்சுறாரு வியாசர். வடக்கு என்னன்னா ஒரு வழக்கம், ஒரு ஒரு தொகுப்பை எழுதுனது யாருன்னு தெரியாட்டி அதுக்கு வியாசர்னு பேர் வச்சிரும். வியாசர் எழுதினாருன்னா வியாசரே எழுதினார்னு அர்த்தம் இல்லை. சில சமயம் யார் எழுதினாருன்னு தெரியாட்டி அது வியாசர் எழுதினாரு அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம ஊரில் போடுவான், எதை கொண்டு வந்தாயோ, எதை எதை இழக்கப் போகிறாய், எதை கொண்டு போட்டு கீழே பகவத்கீதைன்னு போட்டுருவான். ஏதாவது நல்ல விஷயம் சொன்னால் அது பகவத்கீதைன்னு போட்டுருவான். அந்த மாதிரி ரெண்டாவது ஸ்கந்த புராணத்தில் ரெண்டாவது திரட்டுல அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எங்கெல்லாம் முருகன் ஆலயங்கள் இருக்குன்னு லிஸ்ட் போட்டிருக்காருங்க. அவரு சமஸ்கிருத இலக்கியத்தில் இருக்கு லிஸ்ட் போட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டும், தலை சுத்தும். ஆப்கானிஸ்தானில் ஆரம்பித்து கம்போடியாவில் போய் இந்தியாவுக்கு வடக்கு காஷ்மீரையும் தாண்டி இங்கே இலங்கை வரைக்கும் போய் அப்படியே எண்ணூறு முருகனுடைய திருத்தலங்களை பட்டியலிட்டிருக்கிறார் வியாசர் ஸ்கந்த புராணத்தினுடைய ரெண்டாவது திரட்டில். எண்ணூறு கோவில். நீ தமிழ்நாட்டில் ஆறு கோயில் தான் வச்சிருக்க முருகனுக்கு. அறுபடை வீடுங்கிறோம். அறுபடை வீட்டுக்குள்ள வராத முருகன் கோயில்கள் நிறைய, ஒரு பத்தொன்பது கோயில் இருக்கு. அவ்வளவுதான் சொல்றோம். எண்ணூறு கோவில்கள். அதுல சுவாமி மலை வருது, ஸ்கந்த புராணத்துல வருது, திருத்தணி வருது, திருச்செந்தூர் வருது, பழனி வருது.
மூணாவது திரட்டுல இந்த கோவில்களுக்கெல்லாம் நீ எப்படி போகணும், முதல்ல எந்த கோயிலுக்கு போகணும், ரெண்டாவது எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயிலில் போய் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், முருகனை எப்படி வணங்கணும், வேலை எப்படி வணங்கணும்னு மூணாவது திரட்டில் எழுதியிருக்கிறாரு வியாசர். இதெல்லாம் வடமொழியில சமஸ்கிருதத்தில் இருக்கு. எண்ணூறு ஆலயங்கள் முருகனுக்கு இருக்கு. எங்க அப்பா முருகனுக்கு. நீ அதை எட்டு ஆலயத்துக்குள்ள அடக்க பார்க்குற. முத்தமிழ் முருகன்கிற முத்தமிழ் முருகன் மூவுலகுக்கும் முருகன் அவர். மூவுலகன் முருகன்னு சொல்லு.
ஒரு மிகப்பெரிய போல்டு ஸ்டெப்புன்னு சொன்னால் இந்த ஜிஎஸ்டி ரீகன்ஸ்ட்ரக்ஷன். நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண ஏழை மக்கள், நடுத்தர வர்க்கத்தினர் மிகப்பெரிய அளவில் சொல்லப்போனால் நாட்டில் இருக்கின்ற நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பலன் அளிக்கக்கூடிய சீர்திருத்தம் இது. இதை வரவேற்கணும். வரவேற்காம பொருளாதார அடிப்படை ஞானம் இல்லாமல், நான் அறிவில்லாமல் சொன்னால் நீங்கள் ஏதாவது வைரல் ஆக்கிடுவீங்க. அதனால் பொருளாதார ஞானம் இல்லாமல் ஏன் இது வந்து பதினேழுலே பண்ணலைன்னு சில பொருளாதார அறிவிலிகள் பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு பட்ஜெட்டில் அன்றைய நிதியமைச்சர் திரு பிரணாப்குமார் முகர்ஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஜிஎஸ்டி வரும்னு சொன்னார். பண்ணினாங்களா? பண்ண முடிஞ்சுதா? ஏன் முடியலை? எல்லா மாநில அரசாங்கங்களும் என்ன ஒரு கண்டிஷன் வச்சாங்கன்னா, ஏன்னா நீங்கள் ஜிஎஸ்டியில் ஒரு ஒரு ரேட்டும் கூட டிசைடு பண்ணது ஜிஎஸ்டி கவுன்சில் தான், இண்டிவிஜுவலாக சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை. அப்போது மாநில அரசுகள் வச்ச கண்டிஷன் என்ன? ஜிஎஸ்டி அமல்படுத்துகின்ற காரணத்தால் ஏற்படுகின்ற வருவாய் இழப்பை ஐந்தாண்டுகளுக்கு மத்திய அரசாங்கம் ஈடு செய்யணும்னு கண்டிஷன் போட்டாங்க. திமுக போட்டது, திரிணாமுல் போட்டது, அக்காளி போட்டது, எல்லா கட்சிகளும், காங்கிரஸ், எல்லா ஈவன் பிஜேபி சீஃப் மினிஸ்டர்ஸ் கேட்டாங்க. ஆனால் இதை செய்யறதுக்கு டாக்டர் மன்மோகன் சிங் சிதம்பரம் காம்பினேஷன் தயாரா இல்லை, அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு தைரியமா அஞ்சு வருஷம் காம்பன்சேட் பண்றோம்னு சொன்னோம், பண்ணி இருக்கோம். தமிழ்நாட்டுக்கு திமுக சர்க்காருக்கு கிடைச்சிருக்கா கிடைக்கலையா? திரிணாமுலுக்கு கிடைச்சிருக்கா கிடைக்கலையா? பின்ன என்ன அர்த்தம் இல்லாத பேச்சு, ஏன் பதினேழுல பண்ணலேன்னு நீங்க பார்த்தால் பதினேழுல நாம ஜிஎஸ்டி ரிஜீம் கொண்டு வரும் பொழுது இன்டைரக்ட் டாக்ஸஸ், மறைமுக வரி விதிப்பின் வருமானம் ஆண்டுக்கு ஏழு லட்சத்து பதினேழாயிரம் கோடி இருந்தது.
அது இப்போ இருபத்தி ரெண்டு லட்சம் ஆண்டுக்கு ஆக உயர்ந்திருக்கு. அஞ்சு வருஷம் மாநிலங்களுக்கு நம்ம காம்பன்சேட் பண்ணுற அந்த கட் ஆஃப் இயரும் முடிஞ்சிருச்சு. அதனால மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் என்ன டிசைட் பண்ணாரு, இதை மக்கள் கையில் கொடுப்போம். ஏன்னா எல்லா பொருளும் பத்து சதவீதம் மினிமம் குறைஞ்சிருக்கு. அதனால மக்கள் கையில் அதிகமான பணம் இருக்குமானால் அவர்களுடைய நுகர்வு சக்தி, வாங்கும் சக்தி, பர்ச்சேசிங் பவர் கூடும். அது மேலும் பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைய தெரியும்னு நீங்க எல்லாரும் ஜிஎஸ்டி கவுன்சிலில் பார்ட்டிசிபேட் பண்ணி எடுத்த முடிவின் விளைவு தான் இத்தனையும். ஆனால் அதை விட்டுட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருக்கு பாவம் என்ன பண்றது, பொருளாதாரம் படிச்சிருந்தா தானே. அது இல்லை, எங்க ஊரு கண்டனூர் சிதம்பரத்துக்கே தெரியல அது. அவரை பொருளாதார மேதைன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அவர் கேட்கிறார் ஏன் பதினேழு பண்ணலன்னு. எப்படி முடியும்? மாநிலங்களுக்காக நாம இழப்பீட்டை ஈடு செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அதனால இன்றைக்கு சரியான தருணத்துல நல்ல நடவடிக்கை அரசாங்கம் எடுத்திருக்கு. நவராத்திரி விழா காலத்தில் முப்பெருந்தேவிகளுடைய அருளாசியோடு நேற்றைய தினம் இந்த நடவடிக்கையை சர்க்கார் மேற்கொண்டிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஹிந்து விரோத தீய அரசுக்கு காளி தேவினாலே பயம் வந்துடுது. ஏன்னா இருபத்தி ஆறு மே மாதம் காளி இந்த ஊழல் ஊழல் போதை அரசாங்கத்தை துவம்சம் செய்யறத நாம பார்ப்போம். இந்த அரசாங்கம் துவம்சம் செய்யப்படும். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை என்ன? நார்காட்டிக். நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மோஸ்ட் நார்காட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட் ஏதாவது உண்டுன்னா ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு. வெக்கமா இல்லையா இப்படி ஒரு சர்க்காரை வச்சுக்கிட்டு ஹிந்துக்களை சப்ரஸ் பண்றது? நான் கேட்குறேன், கவர்மெண்ட் பூங்கால நமாஸ் பண்றதை அனுமதிக்கிறீங்களா? I don't object, we have never objected. அப்படின்னா ஏன் பப்ளிக் பிளேஸ்ல ஏன் வைக்கப்படாது துர்காதேவி? ஏன் காளி இது வைக்கப்படாது? ஏன் கொண்டாடப்படாது? ஹிந்துக்களை சப்ரஸ் பண்ணுவீங்களா? ஹிந்து விரோத தீய சக்திகளை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு நெத்தியில பொட்டு வைக்கிற ஹிந்துவும், தன் மனைவிக்கு தாலி கட்டின ஹிந்து, அதை நம்புற ஹிந்து திமுக ஓட்டு போடக்கூடாது. ஹிந்து விரோத தீய அரசு இந்த அரசாங்கம். இது கேவலமான அரசு. சிறுபான்மையினரை தாஜா செய்யறதுக்கு ஒரு லிமிட் இல்லையா? நீங்க அதை அனுமதிங்க. பப்ளிக் பார்க்கில் நமாஸ், it's all right, we have no objection. ஆனா இங்கேயே நீங்க துர்கா பூஜாவை தடை பண்ணுவீங்க. அதனால தமிழகத்தில் இருக்கின்ற இந்த பெரும்பான்மை சமுதாய விரோத தீய அரசுக்கு மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்னு நான் என்னுடைய கருத்தை தெரிவிச்சுக்கிறேன்.